ஏங்க, நம்ம ஊர்க்காரவங்களாம் நம்ம வீடியோ பாக்குறாங்களா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குதுங்க.
வேணுமா? ஏன்?
ஏன்னா நம்ம வீடியோ பத்தி யாருமே நம்மகிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஏ ஒண்ணு புரிஞ்சுக்க.
ஆ.
என்னைக்குமே சொந்த ஊர்க்காரங்க வந்து நம்ம எவ்வளவு பெரிய சாதனை பண்ணாலும் அதை வந்து இவனா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா சின்ன வயசுல நம்ம பேச பார்த்து பழகுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்காது.
ம்.
இவனா அவ்வளவுதான் அப்படின்னு போயிடுவாங்க.
ம்.
இதுவே வெளியூர்காரங்கன்னு நினைச்சுக்குவேன், ஏன் நம்மளை பார்க்க இதுல இருந்து ஆற்காடுல இருந்து வந்திருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ம். ஆமா ஆமா.
அவ்வளவு லாங்ல இருந்து நம்ம பார்க்க வந்திருக்காங்க. ஏன் எத்தனை பேர் ஃபோன் பண்ணி உங்களை பார்க்க வரணும், உங்களை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. உனக்கு காமிச்சிருக்கேன், மறந்துட்டியா நீ?
ஆமா ஆமா.
இது பரவாயில்ல, இந்தா இந்த போட்டோவை பாரேன்.
ஆ.
இவரு உன்ட்ட சொல்லவே நினைக்கிறேன், மறந்துட்டேன்.
ஆ. சொல்லலையே.
இவர் வந்து யாருன்னா நாகப்பட்டினத்துல இருந்து ரவுத்து இவர் பேரு.
ஆ.
துபாயில இப்ப ஒர்க் பண்ணியிருக்காராம். இவரெல்லாம் உங்களை பார்க்கணும் போல இருக்கு, ஊருக்கு வந்தா கண்டிப்பா உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த போட்டோலாம் அனுப்பிவிட்டுருக்காரு பாரு.
ஆ, சொல்லவே இல்லை நீங்க என்கிட்ட.
சரி, வேலையில மறந்துட்டேன். நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிட்டோம், அதனால வேலையில மறந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம கால் பண்றாங்கல்ல.
ம். ஏன் அன்னைக்கு கூட ஒரு ஃபேமிலில இருந்து ஃபோன் பண்ணி நம்மகிட்ட பேசிட்டு ஒரு குழந்தைகிட்ட கூட என்கிட்ட பேச சொல்லி கொடுத்தாங்களே.
ஆமா, அந்த ஃபேமிலியே நம்மளுடைய ஃபேன்ஸ்ன்னு சொன்னாங்களே.
ஆ.
நவாஸ் பேரு, நவாஸ்.
ஓ.
அவர் டெய்லி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாரு.
ஆ.
டெய்லி பண்றாரு, ஏதாவது ஒரு பண்ணி பாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய பேரு. ஏன் ஒரு தடவை மணப்பாறை போற வழியில வந்து நான் வந்து வேலை பார்க்கறேன், எனக்கு ஃபேமிலி இல்ல, சொந்த வீடு இருக்கு, நீங்க என்னால வர முடியல வேலைனால, தயவுசெய்து இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கணும், வாங்க, உங்களை பார்க்கணும், கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
ஞாபகம் இருக்கா? நான் கூட அந்த ரெக்கார்டு ஒன்றை காமிச்சேன், ரெக்கார்ட் பண்ணி.
ம். ஆமா ஆமா, ஒரு மணி நேரம் பேசிருக்கீங்க.
ஒரு மணி இந்த மாதிரி வாரத்துக்கு 2 பேரு. உண்மையா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எங்களுக்கு வந்து ஒரு புது புது உறவுகள் கிடைச்சிருக்கு, புது புது நண்பர்கள் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
எப்படி வாரத்துக்கு 2 பேர் 3 பேராவது கால் பண்ணி விசாரிச்சுறாங்க, உங்களை பார்க்க வரணும்னு சொல்றாங்க. நான் தான் அவ்வளவு லாங்ல இருந்து வந்து ரிஸ்க் எடுக்காதே, ஏதாவது வேலையா இருந்தா வாங்க அப்படின்னு சொல்றது தெரியுமா?
ம். சந்தோஷம்.
சந்தோஷம். ஆமாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் கால் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.